ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நம்மளோட வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய விநாயகர் வழிபாட்டு மந்திரமும் வழிபாடும் தாந்திரிக பரிகாரமும் தானமும் நம்மளுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனையும் இதை செஞ்சால் தீந்துரும் அப்படின்னு சொல்லி எல்லா தரப்பு மக்களாலையும் செய்யக்கூடிய எளிமையான தாந்திரிக பரிகாரங்கள், வழிபாடு, மந்திரம் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது நிறைய பேருக்கு வந்து பெரியவா சொல்லியிருக்கிறாங்க, நிறைய பேருக்கு நடந்த ஆச்சரியங்கள் நடந்திருக்கு. விநாயகர்னாலே பெரியவா சொல்லாத விஷயமே இல்லை. அப்படி ஒரு ஆச்சரியமான சில குறிப்புகளை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக நான் வந்து எந்த விஷயத்தையுமே பெரியவா பேரை சொல்லி சொல்கிறேன் அப்படின்னா பெரியவா சொல்லியிருக்கிற விஷயங்களை மட்டும்தான் சொல்லுவேன். பெரியவா சொல்லாத விஷயங்களை அப்படி சொல்லக்கூடாது அப்படிங்கிறது என்னோட ஒரு கட்டுப்பாடு. விநாயகரை பற்றி பெரியவா ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது நானே நிறைய குறிப்புகளில் சொல்லிட்டேன், இருந்தாலும் திரும்ப திரும்ப அதே சொல்ல வேண்டாம் அப்படின்னு ஓரலாக சொல்கிறேன். இந்த உலகத்தில் இருக்க எல்லா தரப்பு மக்களும் எளிமையாக வழிபடக்கூடிய ஒரு கடவுள் விநாயகர். ரொம்ப எளிமையான பரிகாரங்கள், அவருக்கு செய்யக்கூடிய எளிமையான விஷயங்கள், அவரை நினச்சி எளிமையாக கொடுக்கக்கூடிய தானங்களுக்கு வந்து அவரே பல சமயங்கள் அவரே வந்து வாங்கிக்கிட்டு அதுக்கான பலனை உடனே ஒரே நாளில் சில நொடிகள்லேயே கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதில் நிறைய சொல்லியிருக்கேன் நான். சிதறு தேங்காய் சொல்லியிருக்கிறேன், மஞ்சள் பிள்ளையார் விநாயகர் வழிபாடு சொல்லியிருக்கிறேன், அவரோட காரிய சித்தி மந்திரம் சொல்லியிருக்கிறேன், விநாயகர்கள் பற்றி சொல்லியிருக்கேன், இது மாதிரி எத்தனையோ சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி வந்து மகா சங்கடகர சதுர்த்தி. அது என்ன மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னா, நமக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறம் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி இருக்கு இல்லையா, அதில் தொடங்கி 12 மாதம் தொடர்ந்து ஒவ்வொரு தேய்பிறை சதுர்த்திலையும் விரதம் இருந்தோம்னா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை இன்னைக்கு சதுர்த்தியில் விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா அந்த 12 மாதம் வழிபட்ட பலனையும் கொடுக்கக்கூடிய சதுர்த்தி. அதாவது ஆவணி மாதத்தில் வர தேய்பிறையில் தொடங்கி இன்னைக்கு ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறையில் முடிப்பாங்க. இதை தான் வந்து மகா சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. இந்த மகா சங்கடகர சதுர்த்திக்கு மாபெரும் சக்தி இருக்குது. நம்ம மனசில் நினைக்கக்கூடிய, நம்ம மனசை வாட்டக்கூடிய, நம்ம மனசில் இருக்க பல பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. விநாயகரை பொதுவாக ஏன் சதுர்த்தியில் வழிபாடு பண்ணணும்? பலவிதமான தோஷங்களும் பிரச்சனைகளும் நம்மளை விட்டு ஓடும். நம்ம எதுக்கு ஏங்குறோமோ அதை உடனே கொடுத்துருவார். அவர் ரொம்ப குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கிட்ட வந்து பிடிச்ச விஷயமே என்னன்னா, நீங்கள் குழந்தை மனசோட போய் கேட்கும் போதோ இல்லை வருத்தத்தோட இருக்கும்போதோ அதை அவரால் தாங்கிக்க முடியாதா. நீங்கள் ஒரு வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, நம்ம அழுதாலோ இல்லை வருத்தப்பட்டாலோ எப்படி தாங்கிக்குமா? அது சாதாரணமாக மனித ரூபத்தில் இருக்க குழந்தைகளே தாங்கிக்க மாட்டாங்க அப்படின்னா தெய்வ குழந்தை அவர் தாங்கிக்கவே மாட்டாராம். உடனே அதை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை சாத்தியக்கூறியும் உடனே ரெடி பண்ணி அந்த நிமிஷமே உங்களுக்கு கொடுத்துருவார். அப்படி அவர் முன்னாடி வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு தோஷத்தாலேயோ இல்லை ஏதோ ஒரு கர்மாவாலேயோ கஷ்டப்படுறதை பார்த்தா உடனே அதை போக்கிடுவாராம். அதுக்கு ஒரு அருமையான கதையிலேருந்தே ஆரம்பிப்போமே. ஒரு முறை கைலாயத்தில் விநாயகர் ரொம்ப சந்தோஷமாக நடனம் ஆடிட்டு இருக்கிறார். அப்போ அங்கே சந்திரன் வந்ததும் விநாயகர் வந்து பெருத்த தொந்தியுமா துதிக்கையுமா அப்படியே டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறத பார்த்து வாய் விட்டு சிரிச்சிட்டாப்புல. சிரிச்ச இவருக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. என்ன அப்படின்னது, இல்லை இவ்வளோ பெரிய தொந்தியும் தும்பிக்கையும் பார்க்க சிரிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஏளனமாக வேற சொல்லிட்டார். உடனே அவருக்கு உடனே விநாயகர் வந்து என்னையே கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்னதும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி ஏதேதோ சொல்லுவாப்புல. நான் உடனே சொல்லுவார், எனக்கு வந்து இப்படி நான் இருக்கேன்னு என்னை கிண்டல் பண்ணுறீங்க இல்லையா, உங்களோட அழகு, நீங்கள் அழகாக இருக்கீங்கன்ற அந்த விஷயம் தானே, அது அத்தனையுமே தேஞ்சு போட்டோம் அப்படின்னு சொல்லுவார். அதனால தான் வளர்பிறை தேய்பிறை வரதா சொல்லுவாங்க. ஆனால் இந்த விஷயம் அவருக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கு விநாயக பெருமானே வந்து ஒரு உபாயம் சொல்லியிருப்பார். அதுதான் வந்து சதுர்த்தி விரதம். நம்ம சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கிறதுக்கு சந்திரன் வந்து சங்கடகர சதுர்த்தி இருந்து அந்த இழந்து போன அத்தனை பொலிவையும் திரும்ப வாங்கிக்கிட்டார். அதனால தான் சங்கடகர சதுர்த்தி எந்த தோஷத்தையும் எந்த பாவத்தையும் எந்த விஷயத்தையும் நிவர்த்தி பண்ணணும்னு சொல்லுவாங்க. இன்னொரு அருமையான விஷயம் இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கங்க. என்ன அப்படின்னா, விநாயகர் வந்து இந்த மாதிரி சந்திரனுக்கு தோஷ நிவர்த்தி கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நாலாம் பிறை பார்த்தோம் அப்படின்னா கடுமையான பிரச்சனைகள் வரும், நாய்படாத பாடுபடுவாங்கன்னு இன்றைக்கும் நம்பப்படுது. அது வந்து ஒரு சில விதத்தில் உண்மைன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் வந்து இந்த நாலாம் பிறை யாராவது பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த நிமிஷம் வந்து விநாயகரோட மந்திரத்தையோ இல்லை விநாயகரை வந்து வழிபாடு உடனே பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த தோஷம் போயிடும் அப்படின்னு விநாயகரே அங்கே சொல்லியிருக்கிறதா சொல்லுவாங்க. இதுக்கு வந்து ஒரு மகாபாரதத்தில் ஒரு கதை வரும். என்ன அப்படின்னா, கிருஷ்ண பரமாத்மா வந்து ஒரு தடவை நாலாம் பிறை, அதாவது மூணாம் பிறையை தரிசனம் பண்ணிட்டு நாலாம் பிறையை தரிசனம் பண்ணால் ஒன்றும் ஆயிடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நேரடியாக மூணாம் பிறை பார்க்காம நாலாம் பிறை பார்த்துட்டோம் அப்படின்னா அடுத்த மூணாம் பிறை பார்க்குற வரைக்கும் நமக்கு நாய்படாத பாடு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நீங்கள் விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள். இல்லை ஏதோ ஒரு கோவில்லையோ, நம்ம எல்லாத்தையுமே ஃபோன் இருக்குது, விநாயகரை பார்த்து ஏதோ ஒரு மந்திரமோ சொல்லி அது போகணுன்னு கேட்டால் உடனே அது போகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வரான். அந்த இது தோஷம் போயிடுவாங்க. இப்படி என்ன ஆயிடுதுன்னா, கிருஷ்ண பரமாத்மா ஒரு தடவை என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, இந்த மாதிரி நாலாம் பிறையை பார்த்துடுறாரு. பார்த்த உடனே அவருக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா, மித்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மித்திர தோஷம் வந்துடுது. அந்த மித்திர தோஷம் வந்துடுறதால சத்ராஜித் அப்படிங்கிற ஒரு மன்னன் வந்து சூரியனை வழிபட்டு அவனுக்கு சூரியனோட பகவான்கிட்ட இருந்து அதன் பலனா ஒரு சியமந்தக மணி ஒன்று வாங்கி வச்சிருக்கான். அந்த மணியை அவன் போட்டிருக்கப்ப என்ன அப்படின்னா, சூரியனை போல ஒரு பிரகாசமாக இருப்பான். அந்த நேரத்தில் வந்து கிருஷ்ண பகவான் ஒரு தடவை அங்கே வராரு. வந்து அந்த மணியை கையில் எடுத்து பார்க்கறதுக்காக போகிறாரு. ஆனால் அந்த சத்ரஜித்துங்கிறவன் அதுக்கு வந்து அனுமதி கொடுக்கல, மறுத்துறான். அதே போல் ஒரு டைம் வந்து சத்ரஜித்தோட சகோதரன் பிரசேனன் அவன் பேர், அந்த ரத்தன மணியை, சேமந்தக மணி இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கிட்டு போட்டுக்கிட்டு வேட்டைக்கு போகிறான். அப்படி போகும்போது ஒரு சிங்கம் அவனை தாக்கி கொன்னுடுது. அந்த ரத்தன மணியை எடுத்துகிட்டு போயிடுது. இதனால் சத்ரஜித் மன்னனுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது. என்ன அப்படின்னா, பகவான் கிருஷ்ணர் தான் ஒரு தடவை இதை வந்து தொட்டு பார்க்க முயற்சி பண்ணார், ஒருவேளை அவர் தான் இதை எடுத்துகிட்டு போயிருப்பாருன்னு சொல்லி என்ன பண்ணுறான், எல்லார்ட்டையும் பரப்புறான். எனக்கு தெரிஞ்சு கிருஷ்ணர் தான் இதை எடுத்துகிட்டு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லி. இதை கேள்விப்பட்ட நாரதர் என்ன பண்ணுறாங்கன்னா, கிருஷ்ணர்கிட்டே வந்துடுறாரு. இந்த மாதிரி பரமாத்மா உங்களுக்கு தெரியாதுல்ல, இது நீங்கள் வந்து நாலாம் பிறையை பார்த்ததால வந்த விளைவு தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எதுக்கும் நீங்கள் வந்து ஒரு தடவை விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள், இன்றைக்கி சதுர்த்தி, இன்றைக்கி வழிபாடு பண்ணுங்கள், மற்றதெல்லாம் அவர் பார்த்து பாருங்க. அதே மாதிரி வந்து கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு பண்ணதாகவும், வழிபாடு பண்ண உடனே கிருஷ்ணனுக்கு நேரடியாக அந்த அவமானத்தை போக்கக்கூடிய விஷயத்த விநாயகர் வந்து உபதேசம் பண்ணாராம். அது என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் ராமாயணத்தில் ஜாம்பவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். அதாவது ஆஞ்சநேயருக்கு தன்னோட சக்திகளை பற்றி எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு கரடியாக அவரை சொல்லியிருப்பாங்க. அவர் தான் வந்து எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துவார். அவர்கிட்ட தான் அந்த மணி இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிவிடுவார், அழகாக சொல்லிடுவார். அதை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதையும் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட விநாயகர் சொல்லிடுவார். நேராக இப்போ இவர் எங்கே காட்டுக்கு போவார். போன உடனே அங்கே ராமாவதாரத்தப்ப அவருக்கு ஒரு ஆசை இருந்திருக்கும். ஜாம்பவனுக்கு என்ன ஆசை அப்படின்னா, ராமனை வந்து ஆற தழுவிக்கணும், கட்டி தழுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தன் ரோமம் உடம்புல இருக்க முடிகளால் அவர் மேலே காயம் ஏற்பட்டுருன்னு சொல்லி அதை பண்ணாமலே இருந்திருப்பார். இப்போ கிருஷ்ணன் போன உடனே கிருஷ்ணருக்கும் அவருக்கும் முதல்ல வந்து மல்யுத்தம் மாதிரி ஸ்டார்ட் ஆகி அப்புறம் கட்டி ரெண்டு பேரும் உருளும் போது இந்த ஸ்பரிசத்தையும் இந்த பிரகாசமான முகத்தையும் இந்த உணர்வையும் இதுக்கு முன்னாடி அவரை தொட்டு உருளும் போதே இவருக்கு ஒரு மாதிரி உணர்வு வரும். இவரை நம்ம இதுக்கு முன்னாடி எங்கேயோ தரிசனம் பண்ணியிருக்கோமே, இது வந்து நம்ம தரிசிக்கக்கூடிய ஒரு ஜீவன் போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு, உண்மையிலே நீங்கள் யார், நீங்கள் கண்டிப்பாக யாருன்னு உங்கள் உண்மையான ரூபத்தை எனக்கு காமிக்கணுன்றதும் உடனே ராமராக காட்சி கொடுத்ததும் உடனே மன்னிப்பு கேட்டாராம். பகவானே மன்னிச்சிருங்க, உங்கள் கூடயா சண்டை போட்டேன் அப்படின்னு. அப்போ அவர் சொன்னாராம், இல்லை இல்லை, இது எல்லாமே ஒரு சில காரணங்களுக்காக தான் இங்கே நடக்குது அப்படின்னு சொன்ன உடனே சரி நான் அந்த ரத்தனமணியை அவருக்கு கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவரோட பொண்ணு ஜாம்பவதியையும் கிருஷ்ணருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சமந்தக மணியை கொண்டு வந்து யார்கிட்ட, அந்த சத்ரஜித்துக்கிட்டே கொடுத்தவொடனே அவர் மேலே வீண் பழி போட்டதை நினச்சி அவனும் வருத்தப்பட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு தன்னோட மகளான சத்யபாமாவை அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சதாலாம் சொல்லுவாங்க. இது ஒரு புராண கதை. இந்த கதையை யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு வந்து கிருஷ்ண பரமாத்மாவோட அருளும் விநாயகரோட பரிபூர்ண அருளாலையும் வீண் பழி தோஷங்கள் இருந்தது அப்படின்னா அது நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிராவண மாதம், இந்த சிராவண மாதம்னு சொல்கிறது வந்து ஆடி மாதம். இந்த ஆடி மாத சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா வருடம் முழுக்க நம்ம வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இன்றைக்கி நம்மளால் விரதம் இருந்து வழிபட முடியலன்னா கூட நமக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு எளிமையான விநாயகர் பாடலையோ இல்லை விநாயகர் அகவலையோ, நானே நிறைய விநாயகர் மந்திரங்கள்லாம் சொல்லியிருக்கேன், அதையோ சொல்லி விநாயகர் பெருமானை மனசார ஒரு நிமிடம் வழிபட்டால் கூட அவரோட பரிபூரண அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா 100% உண்மை. நீங்கள் வந்து நாலாம் பிறை பார்த்தா எனக்கு பாதிப்பு வந்துருமா அப்படின்னு எடுத்துக்காதீங்க. இந்த கதை மூலமாக உங்களை பயமுறுத்துறதுக்கோ அப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்கிறதுக்காக இந்த கதையை நான் சொல்லலை. உங்களுக்கு எந்த தோஷம் ஏற்பட்டாலும் விநாயகரை உடனடி தரிசனம் பண்ணீங்க, சங்கடகர சதுர்த்தியில் தரிசனம் பண்ணீங்க, இல்லை அவரை போய் பார்க்குறீங்க, அவர் வழிபாடு பண்ணுறீங்க, அவரோட மந்திரம் சொல்கிறீங்கன்னா போயிடும்னு சொல்கிறதுக்காக தான் இந்த கதையை சொல்லியிருக்கேன். நீங்கள் அப்படியே தப்பாக அப்படி ரிவர்ஸில் புரிஞ்சுக்காதீங்க. நமக்கு அப்பா வந்து இப்படி தோஷம் வந்துருமா அப்படி தோஷம் வந்துருமா அப்படி கிடையாது. ஒருவேளை இப்போ தோஷம் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம வந்து இங்கே சொல்கிறதால அதுக்கான சில குறிப்புகள் நான் வந்து சித்தர்கள் சொன்னது, நம்மளோட முன்னோர்கள் வழிபாட்டில் வச்சுருந்தது, பெரியவா சொன்ன சில விஷயங்களையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல வந்து எல்லாரும் பயப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, சனி பகவான் சார் என்னோட ஜாதகத்தில் எனக்கு ஏழரை சனி நடக்குது சார், இல்லைன்னா எனக்கு ஜென்ம சனி நடக்குது, விரய சனி நடக்குது, இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்களை போட்டு இந்த மாதிரிலாம் இருக்குது, அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கள், அதுக்கு ஒரு வழிபாடு சொல்லுங்கள் அப்படிலாம் கவலையப்படாதீங்க. இப்போ உங்களுக்கு வந்து சனியால் உங்களுக்கு அது வந்து எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, அது போக்கக்கூடிய ஒரு ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, சனிக்கிழமையில் வர சனி ஓரை எப்போ வரும்னா 6 to 7 வரும், அப்புறம் 1 to 2 வரும், அதுக்கப்புறம் 8 to 9 வரைக்கும் வரும். இதெல்லாம் சூரிய உதயத்துலேருந்து மாறுபடும், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துங்க. அந்த சமயங்களில் நீங்கள் ஏதாவது ஒரு விநாயகர் கோயிலில் விநாயகர்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, என்ன பிரார்த்தனை வேணால் உங்களுக்கு அந்த தோஷம் போகணும் அப்படின்னோ இல்லை அதனால் உங்களுக்கு என்ன கெடுபலன் இருக்கோ அது போகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு விநாயகருக்கு முடிஞ்சால் நீங்கள் வந்து கொஞ்சமாக அருகம்புல் சாத்துறது ரொம்ப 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 நல்லது. சாத்திட்டு யாரோ ஒரு ஏழைக்கு, உணவுக்காக இயங்கக்கூடிய ஏழைக்கு நீங்கள் சாப்பிட்டா எந்த அளவுக்கு திருப்தியாக நல்ல சாப்பாடாக சாப்பிடுவீங்களோ அப்படி ஒரு சாப்பாடு. உங்களுக்கு ரொம்ப கடுமையாக இருக்குன்னு வருத்தப்பட்டீங்க அப்படின்னா வாரந்தோறும் அது காலை வேளையாவோ மத்தியான வேளையாவோ இரவு வேளையாவோ அவரை தரிசனம் பண்ணி நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு அன்னதானம் கொடுத்தீங்க அப்படின்னா 100% நான் சொல்கிற அந்த தோஷம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஒருவேளை அப்படி முடியல சார், எனக்கு அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னா சுத்தமான நல்லெண்ணெய் நம்ம வாங்குறோம் இல்லையா, விளக்குக்கு பயன்படுத்தக்கூடிய நல்லெண்ணெய், சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிறோம் அந்த எண்ணெய் தான். அந்த நல்லெண்ணெயை வாங்கி விநாயகர் கோவிலுக்கோ இல்லை ஏதோ ஒரு கோவிலுக்கு விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி விநாயகர் கோவிலுக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை வேறு கோயிலுக்கு கொடுத்தாலும் சரி, இந்த தோஷம் அப்படியே உங்களுக்கு வேறு விதமாக மாறிடும். அப்போ தோஷமே இருக்காதா? அதுக்கு பதில் நான் பின்னாடி சொல்கிறேன். அடுத்து நிறைய பேர் நம்ம சேனல்லையே நிறைய பேர் கேட்டது வந்து இந்த சனி தோஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது தோஷம். இந்த ராகு கேது எனக்கு வந்து இந்த இடத்துல இருக்குது சார், இங்கே இருக்குது, இதனால எனக்கு வந்து புத்திர பாக்கியம் பிரச்சனை வரும், அந்த தோஷம் இந்த தோஷம்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றுமே இல்லை, தினமும் ஏதாவது ஒரு சங்கடகர சதுர்த்திலையோ இல்லை உங்களுக்கு விருப்பப்பட்ட ஏதோ ஒரு நாள்லையோ விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு அவரை வந்து வலம் வந்து இந்த தோஷம் எனக்கு கட்டுக்குள்ளே வரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ஒரு செதறு தேங்காய் போட்டுட்டு தினமும் விநாயகர் அகவல் காலையிலையோ இல்லை சாயந்தரமோ உங்களுக்கு எந்த நேரம் தோதுவோ அந்த நேரம் உட்காந்து அழகாக நீங்கள் வந்து ரொம்ப முறைப்படி தான் படிக்கணும்லாம் கிடையாது, படிச்சுட்டு பசுமாட்டுக்கு வாழைப்பழமோ இல்லை அகத்துக்கீரையோ புண்ணாக்கோ தவிடோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த தோஷம் உங்களை பெருமளவு பாதிக்கவே பாதிக்காது. இதோட பாதிப்பு உங்களுக்கு சுத்தமாக குறைஞ்சிரும். இது வந்து நீங்கள் கேட்கலாம், நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்பாங்க, மந்திரமும் சொல்கிறீங்க, இந்த மாதிரி விஷயமும் சொல்கிறீங்க, இதில் வந்து எது சக்தி வாய்ந்தது? பெரியவாட்ட போகிற நிறைய பேருக்கு பெரியவா வந்து சில பேருக்கு மந்திரம் மட்டும் சொல்லுவாங்க, சில பேருக்கு மந்திரத்தோட கூடின உணவு முறை சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நமக்கு முதல்ல ஆன்ம பலம் இருக்கணும். மந்திரம் வந்து முழுமையாக நம்மளால் தாங்கி அதை கண்டினியூ பண்ணிட்டு போகிறதுக்கு அதுக்கு இந்த உடம்பு முதல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி சில குறிப்புகளுக்கு ஆன்மீகத்தில் சில வழிகள் இருக்குது. என்னென்னா உங்களுக்கு ஆன்ம பலத்தையும் கொடுத்து புண்ணிய கணக்கையும் கொடுத்து உங்களோட நீங்கள் சொல்கிற அந்த மந்திரத்துக்கும் அதீத சக்தியை கொடுக்கணும் அப்படின்னா சில முறைகளை வந்து நம்ம சேர்த்து தான் செஞ்சாகணும். நீங்கள் ஒரு சல்லடை வச்சுருக்கீங்க, அரிசி சலிக்கிற சல்லடை, இதால் தண்ணி அள்ள முயற்சி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதால் அள்ள முடியாது. அது மாதிரி தான் நம்மக்கிட்ட ஆன்ம பலம், அதாவது புண்ணிய பலன் இல்லாத நம்ம செய்கிற செயலுக்கு வந்து அந்த தண்ணி எப்படி அள்ள முடியாது ஒரு நிலையில் இருப்போமோ அந்த மாதிரி நிலையில் இருப்போம். நீங்கள் இதை வந்து ரெண்டையுமே சேர்த்து பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அதே தண்ணியை நீங்கள் வந்து ஐஸ் கட்டியாக மாற்றிட்டீங்கன்னா எந்த சல்லடையிலையும் அள்ளிடலாம் இல்லையா? அதுக்கு தான் வந்து இந்த ரெண்டு முறையும் சேர்த்து சொல்லியிருக்கிறேன். அடுத்து நீங்கள் வந்து திங்கட்கிழமையில் 6 மணிலேருந்து 7 மணி சூரிய உதயத்துலேருந்து வர முதல் 1 மணி நேரம், அதாவது சந்திர ஓரையில் நீங்கள் வந்து விநாயகரை போய் தரிசனம் பண்ணி எது கேட்டாலும் கொடுப்பார். உங்கள் கையால் 21 அருகம்புல் எல்லா நாளும் கொடுக்கலாம். இன்றைக்கி தான் கொடுக்கணும் இல்லை, நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா பரிகாரத்துலையும் 21 அருகம்புல் இருந்தால் ரொம்ப நல்லது. அவருக்கு 21ங்கிற நம்பர் ரொம்ப பிடிக்கும். அந்த 21 அருகம்புல் அவருக்கு சாத்தி அன்னைக்கு வெறுமனே நீங்கள் தரிசனம் பண்ணி ஒரு செதர் தேங்காய் போட்டால் கூட போதும். உங்களுக்கு என்ன மனசில் பிரச்சனை இருந்தாலும் அவருக்கு தெரியும். உங்களோட என்ன பெரிய பிரச்சனையும் தீரும். அதே மாதிரி அன்னைக்கு இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் கொடுப்பார், சகலத்தையும் கொடுப்பார். உங்களுக்கு எது வேணும்னாலும் கொடுப்பார். அதே போல் திங்கட்கிழமையில சுத்தமான விபூதி, கடைகளில் கிடைக்கிறது அந்த அளவுக்கு சுத்தமான விபூதி கிடையாது. நீங்கள் சுத்தமான விபூதி கேளுங்க, கொஞ்சம் அதிகமாக வரும். ஒரு 600 ரூபா என்னமோ வரும்னு நினைக்கிறேன் ஒரு கிலோ. நான் வாங்கும்போது 600 ரூபாய்க்கு வாங்கினேன். ஒரு 1/4 கிலோ வாங்கிக்கோங்க, எவ்வளோ வந்துட போகுது, 150 ரூபா வரும். அந்த விபூதியால் விநாயகருக்கு அர்ச்சனை பண்ண சொல்லி, நிறைய கோயிலில் பண்ணுவாங்க, பண்ண சொல்லி அந்த விபூதி எடுத்து தினமும் நெத்தியில் வச்சுக்கிறது, கொஞ்சம் வாயில் போட்டுப்போம்ல உள்ளுக்கு கொஞ்சம் தண்ணியில் போட்டு கூட குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா தீரவே தீராதுன்னு சொல்கிற பல நோய் தீரும். ரொம்ப அற்புதமாக இது வேலை செய்யும். அடுத்து செவ்வாய்க்கிழமை அதே போல தான். நீங்கள் ஏதோ ஒரு விநாயகர் கோயில், இது எல்லாமே கோயிலுக்கு போய் தான் பண்ணணும்னு இல்லை. கோயிலுக்கு போனால் மந்திர அதிர்வலைகள் கோவிலில் நிறைஞ்சிருக்கும், அதனால சீக்கிரம் நடக்கும். அதனால தான் கோவிலுக்கு. வீட்டில் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, தாராளமாக வீட்டில் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமையில் விநாயகர் கோயில் போய் ஒரு சதரத்தை போட்டு மாதுளம்பழம் என்ன பண்ணுங்கன்னா, மாதுளம்பழத்தை முத்துக்களாக உதிர்த்து எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போய் அங்கே விநாயகர் முன்னாடி வைக்க சொல்லி அதை வாங்கி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அங்கே இருக்கிறவங்களுக்கு உங்கள் கையால் கொடுத்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்கன்னா, சிதறு தேங்காய் போடணும், விநாயகர் அகவல் படிக்கணும், மாதுளம்பழம் உங்கள் கையால் அங்கே இருக்கிறவங்களுக்கு 1-2 பழம் வாங்கினா கூட போதும், கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தீங்க அப்படின்னா கூட இந்த வீடு மனை சொத்து, நான் வீடு கட்டணும்னு நினைக்கிறேன் சார், முடியல, பாதியிலே நிற்கிது, அதுக்காக கடன் வாங்கியிருக்கேன், அதை அடைக்கணும், சொத்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது உடனே உங்களை விட்டு ஓடும். அடுத்து புதன்கிழமை பச்சை பயிர் இருக்கு இல்லையா, பச்சை பயிரில் சுண்டல் பண்ணி எடுத்துகிட்டு போய் அவரை பார்த்து வழிபாடு பண்ணுறீங்க. கூடவே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கல்வி, படிப்பு, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க, அது உங்களுக்கு வந்து சரியாக அமைய மாட்டுது, அது கரெக்டாக வேணும் அப்படின்னா இந்த பச்சை பயிரை வந்து அவர்கிட்ட வச்சுட்டு விநாயகர்கள் படித்து ஒரு எப்போவுமே அருகம்புல் அவருக்கு சாத்துறதா வழக்கமாக வச்சுட்டு முடிஞ்சால் ஒரு செதறு தேங்காய் வந்து போட்டால் பிரார்த்தனை உடனே நடக்கும். செதறு தேங்காய் போட்டுட்டு ரொம்ப ஏழ்மையில் இருக்கக்கூடிய இந்த குழந்தைகள் படிக்கிறவங்களா இருக்காங்களே, அவங்களுக்கு பேனா, பென்சில், நோட்டு இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு பொருளை வாங்கி தானமாக கொடுங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் கல்வி சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்தை ஏங்குறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்து வியாழக்கிழமை பொறுத்தளவுக்கு அதே தான். கோயில் போகிறீங்க, வழிபாடு பண்ணுறீங்க, கட்டாயம் விநாயகர் அகவல் படிக்கணும். ஏன் விநாயகர் அகவல் படிக்கணுங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச எந்த மந்திரத்தையும் சொல்லலாம், கூடயே விநாயகர் அகவல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இது பெரியவா தன்னோட திருவாக்கால சொன்னது, அதனால சொல்கிறேன். எத்தனையோ மந்திரங்கள் நானே கொடுத்துருக்கேன், அப்போ அந்த மந்திரங்களுக்கெல்லாம் சக்தி கிடையாதான்னு கிடையாது. அதுக்கு இருக்கிற சக்தியை அதை 1000 முறை சொன்னால் இது கொடுக்கும் அப்படின்னா விநாயகர் அகவலை 10 முறை சொன்னால் கொடுக்கும். அவ்வளோதான் விஷயம். வியாழக்கிழமையில ஏதோ ஒரு பழ வகை இல்லை இனிப்பு, உங்களால் உங்கள் சக்திக்கு முடிஞ்சதை வாங்கிட்டு போய் விநாயகருக்கு வைக்க சொல்லி, அது வந்து வாழைப்பழமாக இருக்கலாம், கொய்யாப்பழமாக இருக்கலாம், இனிப்புங்கிறது ஸ்வீட் எதுவாக வேணால் இருக்கலாம். அது வந்து கொழுக்கட்டையாக இருந்தால் இன்னும் ரொம்ப சந்தோஷம். சொல்கிற இந்த பரிகாரம் எல்லாத்துலேயும் உங்களால் கொழுக்கட்டையும் சேர்த்து கொடுக்க முடிஞ்சுது அப்படின்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய நாட்களில் நீங்கள் வந்து உங்கள் கோரிக்கை நிறைவேறி இருக்கும். அப்படி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு இந்த குரு தோஷம், குருவால் ஏற்படக்கூடிய தோஷம் இல்லை, நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த விஷயம் சீக்கிரமே கை வரும். எந்த விஷயத்தில் நீங்கள் எக்ஸ்பர்ட்டாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை, இது ரொம்ப முக்கியம். சுக்கிர ஓரைங்கிறது காலையில் முதல் ஓரை, அதுக்கப்புறம் 1 to 2 வரும், அதுக்கப்புறம் நைட் வந்து 8 to 9 வரும். அதில் மல்லிகைப்பூ, அதே போல் இனிப்பு, ஏதோ ஒரு ஸ்வீட் வாங்கி உங்கள் கையால் அவருக்கு வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு தானமாக கொடுக்கணும். இங்கே எல்லாமே இது எல்லாத்துலேயுமே தானம் இருக்கும். நீங்கள் கவனிச்சுட்டே வந்தீங்கன்னா இங்கே எல்லாத்துலேயுமே தானம் இருக்கும். அதே போல் நான் வந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு சொல்லாமல் இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமையில் விநாயகர் வழிபாடு, அதுவும் சூரிய உதயமாவது பார்த்தீங்களா, இளம் சூரியன்னு சொல்லுவாங்க. அந்த இளம் சூரியன் சொல்கிறது உதயமாகறதுலேருந்து 17 நிமிஷம், அதுதான் மேக்ஸிமம், அதுக்கு மேலே வச்சுக்க முடியாது. இப்போ 6 மணிக்கு உதயமாகுதுன்னா 6:17 வரைக்கும், 6:05க்கு உதயமாகுது அப்படின்னா அதுலேருந்து 17 நிமிஷம் வரைக்கும். இந்த வேளையில் சூரியனை பார்த்தாப்புல கிழக்கு முகமாக உட்காந்து நீங்கள் விநாயகர் அகவல் படிச்சுட்டு சூரியன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்கன்னா அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்காக இயங்குற நபராக இருந்தால் இந்த பரிகாரம் உங்களுக்கு 100% வேலை செய்யும். அதே போல் குழந்தை பாக்கியத்துக்கு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, இந்த குழந்தை பாக்கியத்துக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கள், விநாயகருக்குள்ள பரிகாரம் சொல்லுங்கன்னு. அரச மரத்தில் இருக்கக்கூடிய விநாயகர், அதாவது அரச மரத்தடி விநாயகர் இருக்கார் இல்லையா, அவரை காலை வேளையில் 7 சுத்து இல்லைன்னா 108 சுத்து சுற்றி வரணும். இவங்க மட்டும் விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி சிதறு தேங்காய் போட்டு தொடர்ந்து 48 நாள் யாரா ஒருத்தருக்கு நல்ல திருப்தியான சாப்பாடு அன்னதானம் கொடுத்துருக்கணும். இதில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. 48 நாளுங்கிறது விடவே கூடாது. ஒரு வேளை எனக்கு அந்த 5 நாள் வீட்டுக்கு தூரம் அப்படின்னா உங்கள் கணவரை வந்து கொடுக்க சொல்லுங்கள். இல்லை அவர் வழிபாடு பண்ணுறார் அப்படின்னா கூட 48 நாள் விடாமல் கொடுத்துட்டு வாங்க. இல்லை எனக்கு 5 நாள் வந்து அதில் கணவருக்கு உடன்பாடு இல்லைன்னா அந்த 5 நாள் விட்டு மறுபடி கண்டினியூ பண்ணி, ஆனால் உங்களுக்கு 48 நாள் வர மாதிரி. ஏன்னா பெண்களுக்கு மட்டும் எப்போவுமே விதிவிலக்கு இருக்குது. இது வழிபாடு பண்ணுறவங்க பெண்களாக இருக்கும் பட்சத்தில் சொல்கிறேன். இன்னொன்று, சின்னதாக விநாயகர் வந்து தொட்டிலில் இருக்கிற மாதிரி நிறையா வந்து சிலைகள் கிடைக்கும். நம்ம வந்து சின்னதாக 100 ரூபா 200 ரூபா அதுக்கெலாம் வந்து அழகாக கிடைக்கும். அதை வந்து நம்ம வாங்கி கையில் வச்சுட்டு நம்ம வந்து அந்த தொட்டில் விநாயகரை அப்பப்போ கையில் ஆட்டிட்டு நம்ம வந்து விநாயகர்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணணும். என்னென்னா, நீ எப்படி தொட்டிலில் சந்தோஷமாக ஆடுறியோ அதே போல் என் வீட்டில் மடியிலையோ இல்லை எங்கள் வீட்டு தொட்டிலையோ குழந்தை இப்படி ஆடணும், அதுக்கு நீ தான் கருணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணால், நம்ம அதான் முதல்லயே சொல்லிட்டேன், அவர் வந்து ஒரு பிள்ளை மனசுக்காரர். நம்ம வருத்தமாகவோ இல்லை சோகமாகவோ இல்லை கண்ணீரோடு இருக்கிறத அவரால் பார்க்க முடியாது.
உடனே என்ன பண்ணுவார்? கேட்டதை உடனே கொடுத்துருவார். இதில் என்ன சூட்சமம் ஒளிஞ்சிட்ருக்குன்னா ரொம்ப பெரிய விஷயம். அரச மரத்தை சுற்றும் போது மருத்துவ ரீதியாக பல நன்மைகள் இருக்குது. அரச மரத்தடி விநாயகர் வந்து கேட்டது அத்தனையும் கொடுப்பார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மும்மூர்த்திகளும் அரச மரத்தில் வாசம் பண்ணுறாங்க. அவங்களையும் விநாயகரையும் சேர்த்து வலம் வந்ததாக அர்த்தமாயிடும். அதே போல் 7லேருந்து 108 முறை வலம் வர்றது ரொம்ப அற்புதமான விஷயம். காலை வேளையில் தான் வரணும். ஒரு 7 மணிக்குள்ளே வந்துடணும். 7, 7, 7:15க்குள்ளே வந்தால் நல்லது. அதுக்கு தாண்டி போனால் அந்த அளவுக்கு பலன் இருக்காது. அதுக்குள்ளே வலம் வந்துருங்க. அதே மாதிரி தினமும் அன்னதானம் கொடுக்குறது, நீங்கள் எந்த பெரிய கர்மாவை சுமந்துட்டு வந்திருந்தா கூட அந்த 48 நாள் அன்னதானம் உங்களோட பெரிய கர்மாவை, மலையளவு கர்மாவை என்ன பண்ணிடும், கடுகளவாக மாற்றிடும். அதனால் அதோட அற்புதமான ஆற்றலை நீங்களே பார்க்க முடியும். அதே போல் கையில் எப்போவுமே குழந்தையாக இருக்கக்கூடிய விநாயகர் அவர் தொட்டியில் இருக்க மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து ஆட்டி சந்தோஷப்படுங்க. ஏன்னா அவருக்கு தொட்டில் ஆடுறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அவர் குழந்தை தானே, தொட்டில் ஆடுறது. அதுவும் அதனால தான் அவர் வந்து அரச மரத்தில் உட்காந்துருப்பார். அரச மரத்து விநாயகரை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, அவர் ஏன் அரச மரத்துலேயே உட்காந்துருக்காரு அப்படின்னா அந்த விழுதுகள் இருக்கு இல்லையா, அதில் தொட்டில் ஆடுறது அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. அதுதான் அரச மரத்தடி விநாயகரை பற்றி சொல்லும்போது விளையாட்டாக சில கதைகள்லாம் சொல்லுவாங்க. அவர் எப்போவுமே ஆடிட்டு இருப்பார். அதனால தான் அரச மரம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு விநாயகர்கிட்ட கேட்டுச்சான், என் கூடயே இருக்கீங்க, உங்களுக்காக நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டப்ப, எனக்கு வந்து தொட்டில் ஆடணும்னு ஆசை அப்படின்னா, சரி அப்படியா, அப்போனா எனக்கு வந்து ஒரு இதை கொடுங்க, விழுது. ஏன்னா ஆலமரத்தை மாதிரி எந்த மரத்துக்கும் விழுதே கிடையாதுல்ல, எனக்கு வந்து விழுது கொடுங்க, நீங்கள் வந்து தொட்டில் ஆடுற மாதிரின்னு கேட்டப்போ தான் அதுதான் வந்து அவர் ஆலமரத்துக்கு வந்து விழுது வந்ததாக கதை சொல்லுவாங்க. இது மாதிரி அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி ஒரு விஷயத்த பண்ணிங்கன்னா இது நடக்கவே நடக்காதுங்கிறதே இந்த உலகத்தில் கிடையாது. அப்படி ஒரு அற்புதமான விஷயத்த பண்ணுவார். இப்போ நாம் வந்து இதெல்லாம் ஏன் பண்ணணும், இது பண்ணுறதால நம்ம கர்மா மாறுமா அப்படின்னா ஒரு உதாரணம் வச்சு, இப்போ நான் இருக்கிறேன், ஒரு கர்ம மூட்டையை சுமந்துட்டு வந்திருக்கிறேன், இன்னும் ஒரு 100 கிலோமீட்டர் நான் நடந்து போகணும். அப்போ என்ன பண்ணுறேன், நான் ஒரு 5 ரூபா காயின் ஒரு மூட்டை நிறையா வச்சுருக்கிறேன். இந்த 5 ரூபா காயினை எடுத்துக்கிட்டு நான் 100 கிலோமீட்டர் போய் ஆகணும். இப்போ நான் அந்த மூட்டை 5 ரூபா காயின் எவ்வளோக்கு வச்சுருக்கேன், 10,000 ரூபாய்க்கு வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய மூட்டையாக இருக்கும். இப்போ இதை சுமந்துக்கிட்டே போகணும். இப்போ நான் இந்த மந்திரம் சொல்கிறதாலேயோ இல்லை இந்த வழிபாடு பண்ணுறதாலேயோ நான் தானம் கொடுக்கறதாலேயோ, தானம் ஏன் கொடுக்கணுங்கிறதையும் சொல்கிறேன், கொடுக்கறதாலேயோ இது என்ன ஆகும் அப்படின்னா, கடவுள் வந்து யாரையோ ஒருத்தர் அனுப்பி, இல்லை அவரே கூட நமக்கு எதிராக வருவார். வந்து இப்போ அந்த சில்லறை எனக்கு தேவைப்படுது, அதை என்கிட்ட கொடுத்துட்டு இந்தா அதுக்கு ஈக்குவலான மதிப்பு 10,000 ரூபாய்க்கு 5 2000 நோட்டு கொடுக்குறாரு, இல்லை 20 500 ரூபா நோட்டு கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. ஈஸியாக மடித்து பையில் வச்சுக்கலாம். இப்போ அந்த 60 கிலோ 70 கிலோ இருக்கும் இல்லையா, அந்த 5 ரூபா காயின் அதை தூக்கிக்கிட்டே சுற்ற வேண்டிய கஷ்டம் எனக்கு இல்லை. இதுதான் கடவுள் வந்து நம்மளோட கர்மாவை மாற்றி கொடுக்குற வழி. நம்ம இதை செய்கிறதால அந்த சுமை, அந்த கர்மாங்கிற சுமை நமக்கு பெருசாகவே தெரியாது. அதே வேல்யூ தான், அதே இதுதான், ஆனால் அது நம்மளை பெருசாக பாதிக்காது. அங்கே வந்து தூக்கிட்டு போகிறது சுமைனா, இங்கே வந்து கர்மா வந்து அதோட கெடுபலன்கள் நமக்கு சுமை இல்லையா? அந்த கெடுபலன்கள் என்ன ஆகிடும், நமக்கு இலகுவாயிடும். நம்ம சக்திக்கு அது ஈஸி ஆகிடும். நம்மளால் அதை ஈஸியாக இது பண்ணிட முடியும். ஏன் வந்து எந்த வழிபாட்டிலையும் தானம் இருக்குது நான் சொல்கிறதுல, அது வந்து தான முறையை மட்டும் சொல்கிறீங்க அப்படின்னா, நான் வந்து பொதுவாக நிறைய பேரை குறை சொல்லவே மாட்டேன். சில இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யாருக்குமே பிரயோஜனம் இல்லாமல் வழிபாடுலாம் சொல்லுவாங்க.
ஒரு தானம்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து எப்பவுமே வேலை செய்யாது. நம்ம ஆன்மீகமும் சரி, நம்மளோட மதமும் சரி, நம்மளோட அந்த அத்தனை விஷயமும் சரி, வேதங்களும் சரி, அடுத்தவங்களுக்கு பிரயோஜனம் இருக்கிற மாதிரி விஷயத்த தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆன்மாவும் இந்த உடலும் அடுத்தவங்களுக்கு பிரயோஜனப்படுற மாதிரி தான் இருக்குது. இந்த உலகமே ஒன்னோட ஒன்று, அடுத்தவங்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய, அடுத்தவங்களுக்கு உதவி புரியக்கூடிய, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில தான் இருக்குது. இப்படி தான் இருக்கணும். ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி எக்ஸாம் எழுதிட்டு வந்து பஞ்சாமிர்தம் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாமில் பாஸ் ஆகிடுவீங்க. ஒரு வேளை எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முன்னாடி பஞ்சாமிர்தம் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் பாஸ் ஆகிடுவீங்கன்னு சொல்லியிருந்தா கூட நான் ஏற்றுப்பேன். ஏதோ முருகனோட அருளால் அவரோட அந்த பிரசாதமான அதை உள்ளே எடுத்துக்கிட்டாரு, அதனால் வந்து ஒரு சக்தி கிடைக்குதுன்னு சொல்லலாம். எக்ஸாம் போயிட்டு வந்து சாப்பிட்றதால என்ன பிரயோஜனம் இருக்க போகுது? இன்னொருத்தர் சொல்கிறாரு, இந்த மாதிரி 2 விளக்கில் சின்னதாக எள்ளை முடிஞ்சு போட்டு சனிக்கிழமையில் நவகிரகத்துக்கு நீங்கள் வந்து, அதுவும் சனி பகவான் இருக்கிற இடத்துல பார்த்து விளக்கேற்றி வச்சிங்க அப்படின்னா உங்களோட சனி தோஷம் நீங்கும். எப்படி நீங்கும்? மேலும் மேலும் கூட தான் செய்யும். ஏன்னா ஒரு தானியத்தை நெருப்பில் போட்டு எரிக்கக்கூடாது. நாம் யாகம் வளர்க்கும் போது கொடுக்குற பலன் வேற, இது வேற. இது எப்படின்னா, இப்படி அந்த உள்ளே இருக்கிற அந்த முடிச்சு இருக்கு இல்லையா, அது கருகிடும். கருகினதுக்கப்புறம் அந்த விளக்கோட தூக்கி வெளில போட்டுருவோம். இது யாருக்குமே பிரயோஜனப்படாது. இதே ஒரு வேலை. இப்போ அப்படியே ரிவர்ஸில் திங்க் பண்ணுங்கள். நாம் ஒரு 1000 பேர் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுறோன்னு வச்சுப்போம். இந்த எள்ளு முடிச்சுக்காக எள்ளு வாங்கினோம்னா ஒரு 10 கிலோ எள்ளு தேவைப்படுமா? இந்த 10 கிலோ எள்ளு வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா? இதே வந்து அதை எண்ணெயாக மாத்திரம் அப்படி ஒரு விஷயத்தை எடுத்துப்போமே, எண்ணெயாக மாற்றி நம்ம கோயிலுக்கெல்லாம் கொடுக்க சொல்கிறோம். இப்போ எண்ணெய் ஆகிறதால அதை வாங்கி சாப்பிடவோ இல்லை கடவுள் வழிபாட்டுக்கோ இல்லைன்னா வந்து நமக்கு அபிஷேகத்துக்கோ பயன்படுது. அதே போல் அந்த எள்ளோட புண்ணாக்கு மற்ற விஷயத்துக்கு பயன்படுது. இது மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது, அது பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது. இந்த பிரயோஜனம் இல்லாத எந்த விஷயமும் நம்ம கர்மாவிலேருந்து ஒரு துளி அளவு கூட நவுத்தாது. நான் சொன்ன எல்லாத்துலேயுமே ஒரு தானம் இருந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் கவனிச்சு பாருங்கள். ஒரு மந்திரம் இருந்துக்கிட்டே இருக்கும், கவனிச்சு பாருங்கள். அந்த விநாயகர் அகவல்ல அப்படி ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது. யோக சூத்திரங்கள் அனைத்தும் அடங்குனது. இந்த உடம்பை அதால் திருப்பி மறுகட்டமைப்பு பண்ண முடியும். மறுகட்டமைப்புனா என்ன அப்படின்னா, ஒரு வேளை நம்மளோட முன்னோர்கள் வழியாக நமக்கு தொடர்ந்து சில நோய்கள் வரலாமோ இல்லை சில கர்மாவை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இருந்தால் கூட இந்த விநாயகர் அகவல் அதை மறுகட்டமைப்பு பண்ணி நம்ம ஜென்ரேஷன்லேருந்து அடுத்து போகக்கூடியவங்களுக்கு வேறு விதமாக மாற்றி அமைக்கும். இது மட்டும்னு சொல்லிட முடியாது. இது மாதிரி வந்து கோடி விஷயம் சொல்லலாம். விநாயகர் அவர்களோட பெருமை என்னன்னு ஆதிசேஷனாலேயே சொல்ல முடியாதுன்னுலாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு. ஏன்னா 1000 தலைகளை உடையவர் அவர். அவராலேயே கூட அதை விவரித்து சொல்ல முடியாது. ஏன் அந்த பாட்டை பாடின ஔவையால் கூட அதோட பெருமைகள் இதுதான் சுருக்கிட முடியாது. அதோட பெருமைகள் வந்து கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டது கையளவு தான், தெரியாதது உலகளவு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியவா வந்து அர்த்தம் தெரியுதோ தெரியலையோ அத்தனை பேரும் என்ன பண்ணணும், விநாயகர் அகவல் சொல்லணும். விநாயகர் அகவல் சொன்னால் அர்த்தம் தெரியலனா கூட ஒரு நாள் நமக்கு அதுக்கான அர்த்தம் தெரிய வரும், அதோட பலன் என்னங்கிறது புரிய வரும். அதனால் எப்பவுமே சேமிப்புங்கிறது சின்ன சின்னதாக சேர்க்கணும். ஒரு நாள் அது பெரிய தொகையாக தெரியும். அப்போ நம்ம ஆச்சரியப்படுவோம். அது போல தான் விநாயகர் அகவல். தினமும் ஒரு முறை சொல்கிறதால நமக்கு என்ன ஆகிட போகுது? தினமும் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்தால் கூட ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை தாண்டும் போது அதோட சக்தி ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.